கிட்டத்தட்ட சென்னையில மட்டும் ஒன்பது சரவண பவன் ஹோட்டல்ஸை வந்துட்டு சென்னை மாநகராட்சி சீல் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சென்னை மாநகராட்சிக்கு கொஞ்ச நாளாவே வந்துட்டு சரவண பவன்ஸ் ஹோட்டல் மேல பொதுமக்கள் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு பண்ணிக்கிட்டே இருந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லைங்க, விசாரிச்சு பார்த்ததுல சரவண பவன் ஹோட்டல்ஸ்க்கு வந்துட்டு தொழில் உரிமம் ரத்தாயிருக்கிறது தெரிய வந்திருக்குங்க. தொழில் உரிமம் இல்லாத ஹோட்டல்ஸ் வந்துட்டு சீல் பண்ணுவதற்கு சென்னை மாநகராட்சிக்கு ரைட்ஸ் இருக்காம். அது மட்டும் இல்லைங்க, சரவண பவன் ஹோட்டல்ஸ்க்கு வந்துட்டு சரியான பராமரிப்பும் இல்ல. மேலும் வந்துட்டு சரவண பவன் ஹோட்டல்ஸ்க்கு வரும் பொதுமக்களுக்கு வந்துட்டு வண்டி நிப்பாட்டுறது கூட வந்துட்டு சரியான பார்க்கிங் வசதி கூட இல்லையா. இதனால வந்துட்டு மக்கள் ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் வந்துட்டு மாநகராட்சிக்கும் வந்துட்டு இது மூலமா வந்துட்டு நிறைய தடைகள்லாம் வந்துட்டு இருக்காம். சரவண பவன் ஹோட்டல்ஸ்க்கு முன்னாடி வண்டி நிப்பாட்டுறதுக்கு பார்க்கிங் எதுவுமே இல்லாதனால மக்கள் வந்துட்டு சாலைகளிலேயே வண்டிகளை நிப்பாட்டிட்டு போறதுனால பல ஆக்சிடென்ட்ஸ்கள் நடக்கிறதாகவும் போக்குவரத்து இடையூறுகள் ஏற்படுறதுனால நிறைய டிராபிக் ஜாம்ஸ்லாம் வேற வந்துட்டு இருக்காம். இதனால வந்துட்டு சரவண பவன் ஹோட்டல்ஸை வந்துட்டு க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மாநகராட்சி அதிரடியா வந்துட்டு முடிவெடுத்திருக்காங்க. மேலும் நேற்று மாலை வந்துட்டு கிட்டத்தட்ட சென்னையில இருக்க ஒன்பது சரவண பவன் ஹோட்டல்ஸுக்கு மாநகராட்சி வந்துட்டு சீல் செஞ்சிருக்காங்க. இதனால சரவண பவன் ஹோட்டல் உரிமையாளர் வந்துட்டு என்ன செய்யறதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலே இருக்க மொத்தம் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட சரவண பவன் ஹோட்டல்ஸை வந்துட்டு மாநகராட்சி வந்துட்டு சீல் வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.